அனுரகுமார திசநாயக்க அரசு ரணில் விக்ரமசிங்கவை பாராட்டி இருக்கின்றது. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அனுரகுமார திசநாயக்க அரசுக்கு ஒரு ஒரு சவாலை விடுத்திருக்கின்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்கலாம். தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினர் ஒருவர் தெரிவித்திருக்கின்றார், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருந்த அந்த காலப்பகுதியில் இந்த வருடத்திற்கான இறுதி வரையான எரிபொருளை அவர் சேமித்து வைத்திருந்ததாக அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மிகவும் சிறப்பாக அவர் செயற்பட்டிருக்கின்றார் என்று இவ்வாறு தேசிய மக்கள் சக்தி கட்சியின் உறுப்பினர் ஒருவரே தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பான செய்திகள் வெளியாகி இருக்கிறது. இது ரணில் விக்ரமசிங்க தலைமையிலான அரசின் எடுத்துக்காட்டாக அல்லது ஒரு சிறந்த நிர்வாகமாக பார்க்கப்படுகின்றது. எந்த வகையிலும் எரிபொருளுக்கு தட்டுப்பாடு வரக்கூடாது என்பதற்காக திட்டமிட்டு ரணில் அரசு தீவிரமாக செயற்பட்டு தீவிரமாக ஒவ்வொரு காய்களையும் நகர்த்தி இருக்கின்றது என்பது தற்பொழுது தேசிய மக்கள் சக்தி கூறும்போது மக்களுக்கு விளங்குகின்றது. அந்த அளவுக்கு எரிபொருள் மற்றும் எரிவாயு சேமிப்பை அவர் கையாண்டிருக்கின்றார் என்பது இங்கு ஒரு சிறப்பான விடயமாக இருக்கின்றது. அதேவேளை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் அனுரகுமார திசநாயக்க அரசை நோக்கி ஒரு சவால் ஒன்றை விட்டிருக்கின்றார். அதாவது மக்களை பகைக்காமல் நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியாது என்கின்ற ஒரு விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதாவது மக்களை சந்தோஷப்படுத்தி மக்களுக்கு விலைவாசிகளை குறைத்து நாட்டை அபிவிருத்தி செய்ய முடியாது. சர்வதேச நாணய நிதியம் சில சலுகைகளை மக்களுக்கு வழங்க உடன்படாது. நாடு பொருளாதார நெருக்கடி இருக்கின்ற நிலையில் நாடு தனக்கான பண இருப்பை வைத்துக் கொள்வது உறுதி செய்ய வேண்டும். அப்படி இருக்கின்ற போது மக்களுக்கு சலுகைகளை வழங்குவதற்கு சர்வதேச நாணய நிதியம் ஒப்புக்கொள்ளாது. அப்படி மக்களுக்கு சலுகைகளை வழங்கும் பட்சத்தில் சர்வதேச நாணய நிதியம் நிதி வழங்காமல் திரும்பிவிடும். ஆகவே இதிலே இரண்டு சவால்கள் இருக்கின்றது. இந்த நிலையில் நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும், சர்வதேச நாணய நிதியத்தின் உதவி தொடர்ந்து கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் மக்களுக்கான நிவாரணங்களை சரியாக வழங்க முடியாது. இதனால் மக்கள் கோபமடைவார்கள் என்கின்ற அடிப்படையிலே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு கருத்தை முன்வைத்திருக்கின்றார். ஆகவே இதனையெல்லாம் தாண்டி தேசிய மக்கள் சக்தி முன்னோக்கி செல்லுமா என்கின்ற ஒரு கேள்வி இருக்கின்ற நிலையில் நிச்சயமாக முன்னோக்கி செல்லும் என்றுதான் பலருமே கூறுகின்றார்கள். காரணம், ஊழலை ஒழித்து கூட இருக்கின்ற அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளை சரியாக வேலை செய்து இலங்கைக்குள் இருக்கின்ற நிதிகளை அல்லது இலங்கை மக்களுக்கு அல்லது இலங்கை மக்களுக்கு தற்பொழுது இருக்கின்ற நிவாரணங்கள் சரியாக போகின்றது என்பதை உறுதி செய்தாலே ஐம்பது வீத மக்களின் வறுமை நீங்கிவிடும் என்று கூறுகின்றார்கள். ஆகையால் இலங்கைக்குள்ளே ஊழல் என்கின்ற புற்றுநோயால் தான் இந்த நாடு சிதைவடைந்து கொண்டு போகின்றது. என்னதான் நாங்கள் வெளியிலிருந்து நிறுவனங்களுடன் பேசி அபிவிருத்தியை மேற்கொண்டாலும் ஊழலால் அது சாதாரண கடைக்கோடி மக்களுக்கு சென்றடைவதில்லை. அதனை சரி செய்யும் பொருட்டு ஐம்பது வீதமான வறுமை போக்கப்படும் என்று நம்புகின்றது தேசிய மக்கள் சக்தி. அதன் ஊடாகத்தான் அனுரகுமார திசநாயக்க அரசு பல்வேறு விதமான நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றமையை அவதானிக்கக்கூடிய வகையிலே இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.